ஸ்ரீ லிங்காஷ்டகத்தை மனதில் சிவபெருமானை நினைத்து தினமும் அல்லது பிரதோஷ வேளையில் ஜெபித்து சிவதரிசனம் பார்த்தால் சிவபெருமானின் மற்றும் நந்தியின் அருள் ஒருங்கே கிடைக்கும். மற்றும் ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் குருவால் ஏற்படும் குறைகள் நீங்கும், சகல மங்களங்களும் உண்டாகும். லிங்காஷ்டகம் தமிழில் வரிகளுடன்.
பிரம்ம முராரியர் போற்றிடும் லிங்கம், சிறிதும் களங்கம் இல்லா சிவலிங்கம், பிறவியின் துயரை போக்கிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவரும் முனிவரும் போற்றிடும் லிங்கம், காமனை எரித்த கருணாகரலிங்கம், ராவணன் உள்ளம் விளங்கிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். வாசமனைத்தையும் பூசிய லிங்கம், வளரறிவாகிய காரணலிங்கம், சித்த சுராசுரர் போற்றிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். பொன்மணி சூடி சுடர்ந்திடும் லிங்கம், தன்னிடை நாகம் அணிந்திடும் லிங்கம், தசனின் யாகம் வீழ்த்திய லிங்கம், நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பூசிய லிங்கம், பங்கஜ மாலையை சூடிய லிங்கம், தொங்கிய வினைகளை போக்கிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவகணங்களின் அர்ச்சனை லிங்கம், தேடிடும் பக்தியில் ஊறிடும் லிங்கம், சூரியன் கோடி சுடர்விடும் லிங்கம், நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். எட்டு தலத்தினுள் எழுந்திடும் லிங்கம், எல்லாமாகிய காரணலிங்கம், எட்டு தரித்திரம் நீக்கிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவரின் உருவில் பூஜைக்கும் லிங்கம், தேவவன மலரை ஏற்றிடும் லிங்கம், பரமநாதனாய் பரவிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். லிங்காஷ்டகம் இதனை தினமும் சிவசந்நிதியில் சொல்வார், சிவலோக காட்சியுடன் சிவனருளும் கொள்வார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.